Marriage Pariharam. இதுக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ எப்பயுமே தை அமாவாசை வந்து க தர்ப்பணம் திதி பண்ணுறதுக்கு கடைப்பிடிங்க. அந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஆதிசக்தி வந்து மிகப்பெரிய லெவலில் சக்தி மிக்கவங்களாக இருப்பாங்க. நார்மல் டேஸை விட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அமாவாசை அன்னைக்கு வந்து நீங்கள் வேணுனதெல்லாம் கிடைக்கும். நீ திதி தர்ப்பணம் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அது முன்னோர்களுக்கு குளிர்ச்சி தந்து நம்மளுக்கு நல்லது பண்ணுவாங்க. அது மட்டும் கிடையாது, நான் நார்மலாக ஒரு அமாவாசை வரும்ல மாதம் மாதம், அந்த அமாவாசையை விட இந்த அமாவாசை பவர்ஃபுல்லானது. நார்மல் அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கக்கூடாது, சாப்பிடாம இருக்கவே கூடாது, சாப்பிடணும். பெண்கள் எப்பயுமே சாப்பிடணும். ஆனால் அந்த தை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து அந்த அபிராமி அந்தாதி, அதே மாதிரி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா புடவை, அம்மனுக்கு சாத்துற என்ன விஷயம் இருந்தாலும் நெய் விளக்கு எதுனாலும் பண்ணலாம். அப்போ விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் பண்ணலாம். ஸோ நார்மல் அமாவாசை அன்னைக்கு இருக்கக்கூடாது, பெண்கள் சாப்பிட்றணும். ஆனால் இந்த தை அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கலாம், நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். ஸோ இதன் விளைவு என்ன பார்த்தீங்கன்னா, இந்த பலன் தரக்கூடியது என்னென்னு பார்த்தீங்கன்னா பணம் கஷ்டம் தீரும், பார்த்தீங்கன்னா மன சங்கடம், திருமண தோஷம்லாம் தீரும், முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ஸோ இந்த அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு வருது இந்த தமிழ் தேதிப்படி. இங்கிலீஷ் தேதிப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இந்த அமாவாசையை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.